அந்த 7 வருஷத்தில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டுக்குள்ளே வாழ்ந்தோம். மளிகை ஜாமான் 500 ரூவாய்க்கு வாங்குவாங்க, அந்த வீக்கு ஃபுல்லாக ஓட்டுற மாதிரி. அது 400 ரூவாய்க்கு ஜாமான்ட்டு 100 ரூபா பாலுக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி தான் அவங்க அந்தளவுக்கு சிக்கன் பண்ணுவாங்க. வெளியில் ஹோட்டலில் சாப்பிட போகலாம், அந்தளவுக்கு சிக்கன் பண்ணி எல்லாம் பண்ணிட்டேன். இப்போ வீடு மொத்தமாக போச்சு. மறுபடியும் நீ அதே டாப்பிக்கில் வந்து மறுபடியும் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை நீ ஏன் ஸ்பாயில் பண்ண பார்க்குற? கொஞ்ச நாளாக நம்ம என்ஜாய் பண்ணவே இல்லை.
அப்ப நம்ம குழந்தைக்கு என்ன பண்றது?
கல்யாணம் முடிச்சு நெக்ஸ்ட் மந்த்தே பாப்பா கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. நம்ம இது வரைக்கும் ஒரு ஹனிமூன் கூட போனதில்லை, ஒரு வெளியில் எங்கேயும் ஒரு ட்ரிப்பு கூட நம்ம போனதில்லை. அந்த அளவுக்கு நம்ம சிக்கனமாக பார்க்குறவங்களுக்கு நம்ம ஆடம்பரமாக தான் தெரியும், ஆனால் எவ்வளோ சிக்கனமாக இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்படி இருந்து எல்லாத்தையும் இப்போ மிஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் நீ அந்த வட்டத்துக்குள்ளே போய் மாட்டணும்னு நினைக்கிற.
கல்யாணம் எவ்வளோ வருஷம் ஆச்சு உங்களுக்கு?
8 வருஷம் ஆகுது.
8 வருஷத்தில் ஹனிமூனுக்கு கூட போனதில்லை, வெளியில் சந்தோஷமாக ஒரு இடத்துக்கு போனதில்லை. ஆனால் நீங்கள் ஒரு லட்சியம் வச்சுருக்கிறீங்க, கரெக்டுங்களா? ஒரு வீடு வாங்க.
என்னால் அதை விட்டு வெளியே வர முடியல.
இல்லைல்லம்மா, அது கரெக்டு. அதாவது உங்களை அசிங்கப்படுத்துகிற இடத்துல நாம் நின்று வாழ்ந்து காட்டணுங்கிற வைராக்கியம் எனக்கு தெரிஞ்சு எல்லா குடும்பத்திலும் எல்லா பெண்கள் ஆண்களுக்கு எல்லாருக்குமே இது இருக்குது. ஆனால் அதை செய்கிறதுக்கான திட்டமும் வழிமுறைகளும் சரியாக இல்லாமல் வெறும் ஒரு எமோஷ்னல் டிசிஷனாக மட்டும் அதை வச்சுருக்கும் போது நீங்கள் வெட்டுற குழிங்கிறது வந்து உங்களுக்கான பாதுகாப்பாக இருக்கணுமே தவிர நீங்கள் அதில் போய் விழுந்துக்கிறதா எப்படி இருக்க முடியும்?
இப்போ நானும் வேலைக்கு போகாமல் சும்மா இல்லைங்க சார், வீட்டில் சும்மா இல்லை.
சீச்சி, நான் அதை சொல்லலை வரல. அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு வீடு வாங்கணும்னா
அட்லீஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு சீட்டாவது போடலாமே. நம்ம அந்த அளவுக்கு யோசிக்கலைன்னா ஒரு சீட்டாவது போடலாம். ஒரு நகை ஒன்றுமே இல்லை. பாப்பாக்கு 6 வயசு ஆச்சு, ஏதாவது ஒன்றாச்சும் பண்ணலாம். எது சொன்னாலும் வேண்டாம், எது சொன்னாலும் வேண்டாம்னா இப்படியே இருந்துடலாமா? இந்த வாழ்க்கையே போதுமா?
இல்லை நீங்கள் ஒரு விஷயம் அவர் நல்லா கவனிச்சிங்களா? நான் லவ் மேரேஜ் பண்ணேன். நான் விரும்பி கட்டிக்கிட்ட ஒரு பொண்ணுக்கிட்ட இருந்து எனக்கு லவ்வே கிடைக்கல, அதை என்ஜாய் பண்ணவே முடியல. ஆனால் பணம் பின்னாடி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன் மிஷின் மாதிரி. மிஷினில் தச்சு தச்சு தான் கையே எனக்கு ஒத்துழைக்கல, டாக்டர் அதை வந்து அளவாக செய்யுங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு இடம் நிலைமை வந்திருக்குல்ல.
இல்லை, என்னால் தான் அவங்களுக்கு கை எப்படி ஆச்சு அப்படிங்கிறது எனக்கே நல்லா தெரியும். நான் தான் 4 மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போங்க, இன்னும் கொஞ்சம் காசு வரும் அப்படின்னு சொல்லி நான் தான் தாட்டி விடுவேன்.
காலையில் 6 மணிக்கு கம்பெனி டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கு தான் ஷிஃப்ட்டு. ஆனால் நான் காலையில் 5:30க்கு எந்திரிச்சு கம்பெனிக்கு போயிடுவேன். மதியம் 12:30க்கு சாப்பாடு டயத்துக்கு வீட்டுக்கு வருவேன். மறுபடியும் சாயந்தரம் 5:30க்கு டீ டயத்துக்கு வருவேன். அப்புறம் மறுபடியும் போனேன்னா 8:30க்கு வருவேன். தீபாவளி சமயம்லாம் பார்த்தீங்கன்னா வாரம் 12,000 ரூபாய்க்கு தைச்சே எடுத்துடுவேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வாரம் 4,000 ரூபாய்க்கு தைக்கிறதே எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கு. ஏன்னா கை வலிக்க ஆரம்பிச்சிருது, ஷோல்டர் ரெண்டு அப்படி இழுத்து பிடிக்குது. நமக்கே தெரியுது நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்தோம்னா வேற எங்கேயாவது போய் இப்போ குடிக்கிற கஞ்சியும் குடிக்க முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு தெரியுது. அது தெரிஞ்சுக்கிட்டே மறுபடியும் நான் எப்படி சார் ரிஸ்க் எடுக்க முடியும்?